2004 ரஞ்சி போட்டிகள்ல வெளுத்து கட்டணும் அப்படின்ற ஒரு முடிவோட நம்ம Dhoni விளையாட ஆரம்பிச்சிருந்தாரு. 3 ரஞ்சி போட்டி முடிஞ்சிருந்த நிலையில ஒரு அபாரமான சதம், இன்னொரு இன்னிங்ஸ்ல 97 ரன்களும் அடிச்சிருந்தாரு. Dhoni பத்தி இந்திய Cricket வாரியத்துக்கு ஒரு நம்பிக்கை வந்திருந்துச்சு. இந்தியன் டீமை பொறுத்த வரைக்கும் ராகுல் டிராவிட், மோங்கியா, பார்த்தீவ் பட்டேல், தினேஷ் கார்த்திக் இவங்க பேர் தான் விக்கெட் கீப்பிங்னு சொன்ன உடனே அடிபடும். அதுவும் இல்லாம கிரிக்கெட்டோட தாதான்னு செல்லமா அழைக்கப்படுற நம்ம சௌரவ் கங்குலிக்கு இந்தியன் டீம்ல விக்கெட் கீப்பருக்கு பற்றாக்குறை இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் மனசுல இருந்துட்டே இருந்துச்சுங்க. சோ Wicket-keeper பணிக்கு மட்டும் இல்லாம 6வது 7வது இடத்துலயும் சூப்பரா விளையாடுற ஒரு ஆள் தேவை அப்படின்னு அவர் தேடிட்டு இருந்தாரு. இப்படி இருக்க ஒரு நாள் ட்ரெஸ்ஸிங் ரூம்ல டிராவிட், கங்குலி, சச்சின் 3 பேரும் பேசிட்டு இருந்தாங்க.
சச்சின், நம்ம ஒன் டே Cricket டீமுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் Wicket-keeper இருந்தா நல்லா இருக்கும்ல?
ஆமா, எனக்கும் இந்த யோசனை ரொம்ப நாளாவே இருக்கு. டிராவிட் நம்ம டீமுக்காக ரொம்பவே கஷ்டப்படுறாரு. அவருக்கு ஒரு ரெஸ்ட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
அட விடுங்க guys, I can do. But டீமுக்கு ஒரு நல்ல Wicket-keeper கிடைச்சா எனக்கும் சந்தோஷம் தான்.
சரி, பார்த்திவ் பட்டேலை ஒன்டே டீமுக்கு கொண்டு வருவோமா?
அவன் நல்லா தான் கீப்பிங் பண்றான். பட் நான் யுவராஜ் சிங் மாதிரி ஒரு அதிரடி பேட்ஸ்மேனா இருக்கணும்னு நினைக்கிறேன்.
நானும் கொஞ்ச நாளா அதே தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
யா கங்குலி, நம்ம என்னதான் 40 to 45 overs நல்லா விளாண்டாலும் கடைசி 5 ஓவர் சொதப்பிடுறோம். அதுவும் சேசிங்கில் நம்ம டீமோட நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குது. ஆஸ்திரேலியாவுக்கு ஒரு மைக்கேல் பெவன் மாதிரி நம்ம டீமுக்கு ஒரு ஃபினிஷர் வேணும்ல. அதுவும் அந்த ஃபினிஷர் விக்கெட் கீப்பராக இல்லாட்டி கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் ஒரு ஆல்ரவுண்டராக இருக்கணும்ல.
எஸ் டிராவிட், நானும் அதை தான் நினைச்சிட்டு இருக்கேன். இப்போதைக்கு ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி Dhoni ன்னு ஒரு பையன் கென்யால நடந்த ட்ரை சீரியஸ்லாம் செமத்தியா விளையாடினான். அவன் கூட இதுக்கு செட் ஆவான்னு நினைக்கிறேன்.
நானும் கேள்விப்பட்டேன். ரொம்ப வித்தியாசமான ஹேர் ஸ்டைல், பீம்பாய் மாதிரியான உடம்பு, அரக்கத்தனமான ஷாட்ஸ் அடிக்கக்கூடிய ஒரு பையன் சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி, அவனோட இன்னிங்ஸை வேணா ஒரு தடவை வாங்கி பார்ப்போமா?
யா ஷியோர்.
பார்ப்போம். அவன் நம்மளுக்கு செட் ஆவான்னு தோணுச்சுன்னா கங்குலி கமிட்டி மெம்பர்ஸ்ட்ட பேசட்டும்.
அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் Dhoni யோட இன்னிங்ஸ எல்லாருமே உட்கார்ந்து பார்த்தாங்க. கங்குலி ஹாப்பி அண்ணாச்சியா இருந்தாரு. செலக்ஷன் கமிட்டிக்கு Dhoni யை ரெக்கமெண்டும் பண்ணாரு. செலக்ஷன் கமிட்டியோட மீட்டிங் டிசம்பர்ல கூடுச்சு. Dhoni க்கு இந்தியன் டீம்ல அப்ப வாய்ப்பு கிடைச்சதா? அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு திங்கக்கிழமை வரைக்கும் காத்திருங்க.